நடிகைகள்லாம் வந்து அரசியல் தெரிஞ்சு வராங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. பிரச்சார கூட்டத்தில் போய் தப்பு தப்பாக பேச வேண்டியது, சொல்லிக் கொடுக்குறத பேச வேண்டியது. ஏன்னா நாட்டு நடப்பே தெரியாது. இப்போ namithaலாம் எடுத்தீங்கன்னா ஒரு கர்மமும் தெரியாது அரசியலில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சியில் நிற்க வச்சு பேச வைக்கிறாங்க, தப்பு தப்பாக பேசுது. அவங்களும் தன்னை தற்காத்துக்கிறதுக்கும் தான் சம்பாரிச்சு வச்ச பணத்துக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறதுக்காகவும் தான் வராங்க. புகழ் கூட இரண்டாவது தான். மக்கள் சேவைன்றது கிடையவே கிடையாது, எந்த நடிகைக்கும் கிடையாது, நடிகருக்கும் கிடையாது. எந்த நடிகையாவது நான் மக்கள் சேவை செய்கிறேன், அதுக்காக நான் வந்து இந்த நடிப்புலகத்தை விட்டு வெளியே வந்து நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாரும் வரல. jayalalitha உட்பட. kushboo எதிர்பார்த்த பதவிகள்லாம் வேறு. ஆனால் அதனால தான் பல கட்சிக்கு அவங்க தாவணுது. அவங்க போகாத கட்சி எதுவுமே கிடையாது இது வரைக்கும் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை. ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு அவங்க வந்து ஹெலிகாப்டரில் போகிறாங்க கர்நாடகாவில் நினைக்கிறேன். பிரச்சாரம் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஹெலிகாப்டர் விபத்தில் வந்து அவங்க இறந்துடுறாங்க. nayanthara வந்து பிஜேபியில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான் சினிமா வட்டாரத்தில் ஒரு பேச்சு இருக்குது. ஸோ nayantharaவை சீக்கிரம் நம்ம ஒரு எம்பியாக பார்க்கலாம். எம்பியான நடிகைகள்லாம் ஒன்றும் மக்களுக்காக பெருசாக எதுவும் குரல் கொடுத்து ஒன்றும் கிழிக்கல. எல்லாம் ஒரு அலங்கார பொம்மைகள் மாதிரி தான் போய் உட்காந்துட்டு வந்துச்சுங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட இணைந்திருப்பது பத்திரிகையாளர் திரு Cheguevara Jaisankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து நடிகைகள் வந்து நடிக்க வர்றதுக்கான நோக்கம் என்ன நினைக்கிறீங்க?
பதவி ஆசை இல்லையா? ஒரு காலகட்டத்தில் வந்து நடிப்பு, அந்த நடிப்பு, அதாவது நான் ஸ்டார் வேல்யூ இருக்கும்போதே, பீக்கில் இருக்கும்போதே ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து ஒரு பதவியை எட்டிடலான்ற எண்ணம் தான் ஒரு ஆசை. எல்லோரும் jayalalitha ஆயிடணுன்ற இன்னொரு ஆசையும் இருக்குது. jayalalitha மாதிரி மிகப்பெரிய தலைவர் ஆகணுன்ற அந்த ஆசையிலும் சில பேர் வர்றது உண்டு. இந்த ரெண்டு ஆசையை தவிர்த்து வேறு என்ன இருக்க போகுது அவங்களுக்கு? பிரபலமான நடிகை, அந்த அந்த ஸ்டார் வேல்யூ பயன்படுத்தி ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து ஒரு எம்பி எம்எல்ஏன்ற அந்த பதவியை எட்டிடனா, அப்படி இல்லைன்னா அதை தாண்டினா jayalalitha மாதிரி பெரிய தலைவி ஆயிடணுன்ற அந்த ஆசையில் தான் நடிகைகள் வந்திருக்காங்க, அரசியல் வந்துக்கிட்டும் இருக்கிறாங்க. அதில் பெரிய லிஸ்ட்டே எடுக்கலாம். அந்த காலத்தில் வைஜெயந்தி மாலா அவங்கக்கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் ஜெயபிரதா, ஹேமமாலினி, அது அகில இந்திய அரசியலில் அவங்கெல்லாம் வந்து ஒரு எம்பின்ற நிலையை எட்டி இருக்கிறவங்க தான். அதை கடந்து அதுக்கப்புறம் அந்தந்த மாநிலங்களில் ஆந்திராவில் எடுத்துக்கிட்டால் இப்போ வந்து விஜயசாந்தி, இங்கே kushboo, ரோஜா, இந்த மாதிரி வந்து பல நடிகைகள் வந்து அப் டு இப்போது nayanthara வரைக்கும் அந்த ஆசை, namitha, nayanthara, vindhiya, இன்னும் எவ்வளோ நடிகைகள் வந்து ஒரு தலைமை கழக பேச்சாளர்லேருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ரோஜா வந்து அமைச்சராகவே இருக்கிறாங்க, kushboo வந்து மகளிர் ஆணைய, தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பதவி எட்டணுன்றது தான் ஆசை அவங்களுக்கு.
அவங்களாம் அரசியல வர்றதுனால தான் வந்து அவங்களுக்கு சினிமால வாய்ப்பு இல்லாம போகுது சார்.
சினிமாவில் இருக்கிற அந்த பிரபலம்ன்ற அந்த இப்போது சினிமா அந்த ஸ்டார் வேல்யூ இருக்குல்ல, அதை வச்சு தான் இவங்க வந்து வராங்க. அரசியலில் வந்து ஒரு பதவியை எட்டணுன்றது எதுக்காக? நீண்ட காலம் நம்ம வந்து நடிகை இதே இடத்துல அந்த தக்க வச்சுக்க முடியாது, கதாநாயகியாக நம்ம தக்க வச்சுக்க முடியாதுன்ற அந்த இடத்த தக்க வைக்க முடியாதுன்றதுக்காக அவங்க வந்து அந்த பீக்கில் இருக்கும்போதே ஏதாவது ஒரு பதவியில் வந்து உட்காந்துடலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் அவங்க வந்து வர்றதே. ஏன்னா இது வந்து சினிமா நிரந்தரம் கிடையாது, அடுத்தடுத்து புது புது நடிகை வருவாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து அந்த ஸ்டார் வேல்யூ வந்து இதே ஸ்டேஜில் இருக்காது, அந்த அந்தஸ்து வந்து நமக்கு போயிடும். புது புது நடிகைகள் இவனுங்க மட்டும் சூப்பர் ஸ்டாரு, பெரிய ஸ்டாருங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாகிற வரைக்கும் வந்து சூப்பர் ஸ்டாராகவே இருப்பாங்க. ஒரு நடிகை வந்து தன் கூட நடித்த கதாநாயகி வந்து அம்மாவை நடிக்க வச்சு, பாட்டியாக நடிக்க வச்சு, அவங்க பேத்திக்கிட்ட வந்து கூட வந்து ஜோடியாக நடிக்கிற வரைக்கும் இவங்க இருப்பாங்க நடிகர்கள். அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதனால் அவங்க அரசியலுக்கு வரலாம், அல்ல வராமல் போகலாம். நடிகைகளுக்கு என்னென்னா ஒரு சில நடிகை, எல்லா நடிகைக்கும் இல்லை, சில முன்னணி நடிகைகளுக்கு வந்து இந்த அரசியல் ஆசை எதனால் வருது அப்படின்னா, நமக்கு நீண்ட காலம் நம்ம இந்த கதாநாயகின்ற அந்த அந்தஸ்தில் இருக்க முடியாது. அதனால் நம்ம வந்து இருக்கிற காலத்துலேருந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ன்ற மாதிரி ஒரு பதவியில் வந்து உட்காந்துடணுன்ற அது ஆசை, பதவி ஆசை தான் அவங்களுக்கு. பணம் நிறைய இருக்குது. நீங்கள் கேட்கலாம், சார் அவங்கக்கிட்ட கோடி கோடியாக பணம் இருக்குது, அவங்க ஏன் வந்து வரணும்னா அந்த அதிகாரம்ன்ற ஒரு சுவை இருக்குல்ல, அந்த அதிகாரத்தையும் சுவைக்கணும். ஒரு எம்பினா அவங்களுக்கு என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகாரம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த சலுகைகளை பயன்படுத்திக்கலாம். ஒரு அந்தஸ்து, சொசைட்டியில் ஒரு அந்தஸ்து, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்து யார் எம்பி அப்படின்ற. ஆனால் ஒன்றும் கிழிக்கலை இது வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு jayalalithaவை தவிர்த்துட்டு ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மற்ற நடிகைகள், எம்பியான நடிகைகள்லாம் ஒன்றும் மக்களுக்காக பெருசாக எதுவும் குரல் கொடுத்து ஒன்றும் கிழிக்கலை. எல்லாம் ஒரு அலங்கார பொம்மைகள் மாதிரி தான் போய் உட்காந்துட்டு வந்துச்சுங்களே தவிர, இதோ இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோம், ரோஜா அமைச்சர் வெள்ளம் அடிச்சிட்டு இருக்கும்போது மழையில் வந்து கொடை ஆடிட்டு இருந்தீங்க, நம்ம எல்லாம் தவிச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி கிரிக்கெட் விளையாடினதை பார்த்தோம். அங்கேயே வந்து ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா வந்து பெரிய அளவில் வந்து மக்களுக்கு வந்து அரசியல் கட்சியில் இருக்கும்போது இருந்தாங்க. மந்திரி அமைச்சரான பிறகு ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிழிச்ச மாதிரி தெரியல, விமர்சிக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி kushboo வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா செலக்டிவாக தான் எடுத்துப்பாங்க. அந்த பதவிக்கு வந்தாச்சு, தேசிய மகளிர் ஆணைய பதவிக்கு வந்தாச்சு, செலக்டிவாக தான் எடுத்துப்பாங்க. அவங்க பிரச்சனை அது மாதிரி தான் இருக்கிற பொதுவான வந்து மகளிருக்கான வந்து எந்த ஒரு பிரச்சனையும் அவங்க வந்து தலையிட்டு தீர்த்த மாதிரிலாம் ஒன்றும் செய்தி வரல.
சரி, இப்போ kushboo ரோஜெல்லாம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரி இருந்து தான் அவங்க வந்து அரசியலுக்கே வந்தாங்க. ஆனா குஷ்புலாம் பாத்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியும் இருக்காங்க, அரசியலும் இருக்காங்க.
சினிமா இண்டஸ்ட்ரியாக இருந்தால் என்னங்க, பாட்டி வேஷம் தான் நடிச்சுட்டு இருக்காங்க. அம்மா, பாட்டி, அக்கா, இவ்வளோ தானே.
ஆனா அவங்க ரெண்டுத்துக்குமே வந்து அதுக்கேற்ற ரெண்டுத்தையும் மாதிரி மேனேஜ் பண்றாங்க?
ஜோடியாக இல்லைல்ல. ஒன்றும் மேனேஜ்லாம் பண்ணலேம்மா. ஒரு பதவி கொடுத்து அவங்க எதிர்பார்த்த kushboo, நீ குறிப்பிட்டு kushboo கேட்டதான் சொல்கிறேன், kushboo எதிர்பார்த்த பதவிகள்லாம் வேறு. ஆனால் அதனால தான் பல கட்சிக்கு அவங்க தாவணுது. அவங்க போகாத கட்சி எதுவுமே கிடையாது. அவங்க போகாத கட்சி ஏதாவது இருக்கா குஷ்புனாக்கா? இல்லை, இது வரைக்கும் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, எல்லா கட்சிக்கும் போயிட்டாங்க. சரிங்களா? அவங்க போனது நோக்கம்னா ஏதோ ஒரு உயர்ந்த பதவியை எட்டணுன்றது, ஒரு எம்பி இல்லை ஒரு எம்எல்ஏ. ஆனால் இது வரைக்கும் அவங்க இல்லை. ஏதோ போனால் போட்டோன்னு சொல்லிட்டு ஏதோ தேசிய மகளிர் ஆணையத்தில் உறுப்பினர் பதவி கொடுத்துருக்காங்க. தலைவி பதவி கூட இல்லை, ஒரு உறுப்பினர் பதவி தான் கொடுத்துருக்காங்க.
இப்ப எல்லா நடிகைகளும் வந்து நடிக்கணுன்றதுக்காக தான் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கே வருது. ஆனா ஒரு பாதி தூரத்துக்கு அப்புறமா அவங்க அரசியல்ல போகணும் அப்படின்னு ஒரு விருப்பம் எதனால வருதுன்னு நினைக்கிறீங்க?
விருப்பம்னா அவங்களுக்கு வந்து ஒரு சமூக அந்தஸ்து, ஒரு உந்துதல். இந்த அதாவது ஒரு நடிப்பு நடிச்சுட்டு வந்து காலம் ஃபுல்லாக நடிச்சுட்டு ஒரு அம்மா வேஷத்தில் நடித்து அக்கா வேஷம் அம்மா வேஷன்ற மாதிரி இது வந்து நடிச்சுட்டு போகிறவங்க உண்டு. இந்த சினிமா அந்த ஸ்டார் வேல்யூவை பயன்படுத்தி ஒரு அதிகாரத்தில் ஒரு அந்தஸ்தில் ஒரு எம்பின்ற அந்தஸ்தை அடையணுன்ற அந்த ஆசையிலும் வந்து வராங்க. ஆனால் வந்து எல்லாருக்கும் ஒரு நினைப்பு ஒன்று இருக்குது, அது மட்டும் நான் சொல்கிறேன். இவங்கெல்லாம் வந்து jayalalitha தன்னை வந்து jayalalitha நினச்சிக்கிறாங்க. எல்லாருமே jayalalitha ஆகிட முடியாது.
சரி, இப்ப நடிகை soudharya வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாம எல்லா லாங்குவேஜ்லயும் வந்து கலக்கிட்டு இருந்த ஒரு நடிகை தான். அவங்களுக்கும் வந்து பாதி தூரத்துல அரசியல்ல வந்து ஒரு ஆசை வந்து ஒரு விபத்துல வந்து இறந்துட்டாங்க. சோ இப்போ அவங்க இருந்திருந்தாங்கன்னா அந்த அரசியல்ல வந்து அவங்க நல்லா கலக்கிட்டு இருப்பாங்களா?
இல்லைம்மா, இவங்க எதிர்பார்த்தது தான். அவங்க ஒன்றும் கலக்கிலாம் இருக்க மாட்டாங்க. நல்ல நடிகை, திறமையான நடிகை. இந்த அம்மன்ற படத்தெல்லாம் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. படையப்பா படத்தில் rajini யோட நடித்தாங்க. இதெல்லாம் ஒரு அதீத ஆசை தானம்மா. அவங்க நல்ல ஸ்டார் வேல்யூ இருந்தது அப்போது. அவங்க இறக்கும்போது ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு அவங்க வந்து ஹெலிகாப்டரில் போகிறாங்க, கர்நாடகாவில் நினைக்கிறேன். ஆமாம், அப்போ போயிட்டு வந்து பிரச்சார கூட்டத்தை முடிச்சுட்டு ரிட்டன் வரும்போது ஹெலிகாப்டரில் வரும்போது அவங்களுக்கு பதவி ஆசை காட்டி தான் அவங்க வந்து நல்லா பீக்கில் இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து நல்லா ஸ்டார் வேல்யூ இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா பிரச்சாரத்துக்காக கூப்பிட்றாங்க. பிரச்சாரம் பண்ணிவிட்டு ரிட்டன் வரும்போது ஹெலிகாப்டர் விபத்தில் வந்து அவங்க இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவும் இந்தியன் சினிமாவே மறந்துடுச்சு. அவங்கள பற்றி பேச்சே இல்லை. ஆனால் விபத்தில் இறந்துட்டாங்கன்றது தான் தகவல் நம்ம பார்த்தோம். அது இது வந்து ஒரு என்ன சொல்ல துர்மரணம் தான் சொல்லணும். பாவம், நல்ல இன்னும் கூட திறமையான நடிகை உண்மையிலேயே. இன்னும் கொஞ்ச நாள் நிறைய நாள் நடிச்சிருக்கலாம். இன்றைக்கி இருக்கிற nayanthara மாதிரி கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரே காலகட்டத்தில் வந்தவங்க தான். இது ஒரு அகால மரணம் மாதிரி தான் அவங்க இருந்துட்டாங்க. அரசியல் ஆசை, பாவம், என்ன செய்ய முடியும்? அவங்க இருக்கிற தொழிலே பார்த்துட்டு இருந்திருக்கலாம். அவங்களுக்குலாம் யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க. இதில் வந்து என்னென்னா, நீங்கள் அரசியலில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய ஆளுனா, சில பேர் ஜோதிடம் சொல்கிறத நம்பி கூட இறங்கிடுறாங்க அரசியலில். நீங்கள் வந்து இப்படி இருந்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் jayalalitha ஆயிடுவீங்க, இந்திரா காந்தி ஆகிடுவீங்க அப்படின்ற ஒரு ஆசையை ஊட்டி கூட அவங்க வந்துடுறாங்க அந்த மாதிரி. ஆனால் என்னுடைய இதுன்னு கேட்டால் 1-2 பேர் தான் வந்து ஒரு எம்பின்ற நிலையை அடைஞ்சிருக்காங்க தவிர விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் இந்த இந்திய சினிமாவில். பெரிய பட்டாளங்கள்லாம் பெரிய பதவி அடைஞ்ச மாதிரி இல்லை நடிகைகளில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் டிஜிட் இல்லை டபுள் டிஜிட் கூட வச்சுக்க முடியும், அவ்வளோதானே தவிர பெரிய அளவிலலாம் வந்து உச்சாணி பதவியில் வந்து உச்சத்தெல்லாம் யாரும் அடையவே இல்லை. அதிலே கூட பார்த்திங்கன்னா பல என்ன சொன்ன இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் சொன்னது நீங்கள் தப்பாக எடுத்துக்க போகிறீங்க. அரசியல் கட்சியிலே கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சி, அந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லு, அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொள்கை இல்லாமல் எந்த நடிகையும் கொள்கைக்காகலாம் போய் சேர்ந்தது கிடையாது, மக்களுக்காக போய் சார் அவங்களுடைய வந்து அந்தஸ்துக்காக போன நடிகை தான். எத்தனையோ நடிகை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அம்மான்ற ரோலுக்கு போயிடுறாங்க, அக்கான்ற ரோலுக்கு போயிடுறாங்க. இந்த நடிகைகள் தான் என்னன்னாக்கா வந்து அரசியலுக்கு போகணுன்றது விரல் விட்டு எண்ணக்கூடிய நடிகைகள் தான். அதிகாரத்துக்கு போகணும், அதிகாரத்தை சுமைக்கணும்னு நினைக்கிறது, அந்தஸ்து உயர்த்திக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து போகிறாங்களே தவிர இதில் மீண்டும் சொல்லணும்னா எல்லாரும் வந்து jayalalitha ஆகிட முடியாதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
சரி, பல நடிகைகள் வந்து சினிமாவுக்கே அவங்களுக்கு நல்ல வேல்யூ இருக்கு. அப்படி இருக்கிறப்போ அரசியல்ல வந்து அவங்களுக்கு புகழ் கிடைக்கும்ன்றனால அரசியலுக்கு வராங்களா?
அதாம்மா புகழ்னா அந்தஸ்து முதல்ல என்னென்னு கேட்டிங்கன்னா கௌரவத்துக்காக, கௌரவ பதவி மாதிரி தான் அவங்க வராங்க. அது மூலமாக புகழ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடிகைன்ற புகழ் இருக்குது, அரசியலில் வந்து தான் அவங்க புகழ் அடையணுன்றது கிடையாது. ஆனால் அந்த அரசியல் அந்தஸ்து எதுக்காகன்னாக்கா தன்னை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட காலம் வந்து மக்கள் நினைவில் வச்சுருப்பாங்கன்ற அந்த எண்ணமும் இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி ஒரு எம்பி பதவிக்கோ எம்எல்ஏ பதவிக்கோ எந்த நடிகைக்கும் வந்த மாதிரி தெரியல எனக்கு.
ஏன்னா அரசியலே ஒரு சாதனைன்றது அவங்களுக்கு தெரிஞ்சும் வந்து அரசியலுக்கு வராங்களே.
ஆமாம், அரசியல் சாக்கடை தான். அங்கேயும் சில வந்து எல்லா நடிகையும் நான் சொல்ல மாட்டேன், யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து அந்த என்ன சொன்ன அந்த சாக்கடையில் என்ன சொல்கிறது, நீங்கள் ஆங்கிலத்தை சொல்லுவீங்க இல்லையா, சாக்கடையில் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து இருக்கிறாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு வார்த்தை புதுசாக சொல்கிறாங்க இல்லை எல்லோரும். அப்படி பண்ணும்போது அந்த வார்த்தையை வந்து இப்போ எல்லோரும் பொதுவான ஒரு வார்த்தையாக சொல்லிட்டு வராங்க. என்னென்னு கேட்டால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றாங்க இல்லையா, அந்த சாக்கடையிலையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தால் தான் வந்து தள்ள முடியுன்றது தான் இன்றைக்கி ஒரு வெளிப்படையான உண்மை. சில பேர் வந்து அந்த சாக்கடையில் அட்ஜஸ்ட் பண்ணின்னு இருப்பாங்க. சில பேர் எனக்கு நம்ம அந்த சாக்கடையில் போய் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும்னு சொல்லிட்டு போதும், இந்த நடிகையாக இருந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணதே போதும்னு சொல்லிட்டு நடிகையாகவே இருந்துடுறாங்க. சில பேர் வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இல்லை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சாக்கடையிலே நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியும்னு சொல்லிட்டு போகிறவங்க வந்து அரசியல் சாக்கடை தான், அது எல்லாருமே சொல்லுவாங்களே. அந்த சாக்கடையிலையும் அவங்களுக்கு நீந்தது முடிஞ்சவங்க நீந்துறாங்க. ஐயோ வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நடிகையாக இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், இது யாருமே விதிவிலக்கு அல்ல. எந்த துறையில் போனாலும் வந்து கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லாமல் விதி என்ன சொன்ன எங்கேயோ ஒருத்தர் தான் விதி விலக்காக இருக்காருன்னு சொல்ல, பெரும்பான்மையான நடிகை வருத்தமாக தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். பெரும்பான்மையான நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமீபத்தில் மிகப்பெரிய சர்ச்சையை உருவாச்சு ரோஜாவுடைய அந்த அந்த கேசட் விவகாரம் அந்த மாதிரி கதர்ச்சி. ஆனால் எந்த நடிகை சக நடிகைகள் வந்து பெரிய அளவில் யாருமே வந்து ரோஜாவுக்கு ஆதரவாக இல்லை. ஒன்று ரெண்டு நடிகைகள் வந்து ஆதரவாக பேசினாங்க தவிர, என்னடா ஒரு பெண் தானே, நம்ம சக நடிகை தானே, அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஆபாச ஆடியோன்னு வீடியோன்னு சொல்லி வெளியிட்டு ஒரு பெரிய சர்ச்சையை உருவாச்சுன்னு சொல்லி அந்த ரோஜா பக்கத்தில் யாருமே நிற்கலை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த நடிகைகள்லாம் வந்து அரசியல் தெரிஞ்சு வராங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. பிரச்சார கூட்டத்தில் போய் தப்பு தப்பாக பேச வேண்டியது, சொல்லிக் கொடுக்குறத பேச வேண்டியது. ஏன்னா நாட்டு நடப்பே தெரியாது. நாட்டு நடப்பு தெரியாமல் இப்போ namithaலாம் எடுத்தீங்கன்னா ஒரு கருமமும் தெரியாது அரசியலில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சியில் அதை நிற்க வச்சு பேச வைக்கிறாங்க, தப்பு தப்பாக பேசுது. நான் வந்து namithaவை சொல்கிறேன். இது மாதிரி நான் சொன்ன அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு யாருமே, யார் வேணால் வரலாமா? எல்லாரும் அரசியல் சாக்கடைன்னு சொல்லி தான் வராங்க. அந்த சாக்கடையில் தான் நீந்த வராங்களே தவிர, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆனால் அந்த சாக்கடையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புனிதமாக்கணுன்ற எண்ணம் யாருக்கும் கிடையாது. மக்களுக்கு சேவை செய்யணும் எண்ணம் கிடையாது. அவங்களும் தன்னை தற்காத்துக்கிறதுக்கும் தான் சம்பாரிச்சு வச்ச பணத்துக்கு ஒரு பாதுகாப்பு வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்காகவும் தான் வராங்க. புகழ் கூட இரண்டாவது தான். மக்கள் சேவைன்றது கிடையவே கிடையாது. எந்த நடிகைக்கும் கிடையாது, நடிகருக்கும் கிடையாது. நான் சொல்கிறேன், சும்மா சொல்கிறேன், நடிகரும் நம்ம சேர்த்தே கூட சொல்ல முடியும். மக்களுக்கு சேவை செய்யணும் ஏதோ ஒன்று ரெண்டு வேணால் சொல்லலாம். இப்போ வந்து விதி விலக்காக இருக்கிற வந்து விஜயகாந்தை சொல்ல முடியும், மக்களுக்காக சேவை செய்யணும் வந்தவர். இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. அடுத்தடுத்த நடிகர்கள் vijay எடுத்துக்கலாம், இன்னும் பல நடிகர்கள் இருக்காங்க. நான் சொல்கிறது நடிகர்கள், நடிகைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் jayalalitha எடுத்துக்கலாம். மற்றவங்க எல்லாரையும் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியாது. இவங்கெல்லாம் சில சில அலங்கார பதுமைகளாக வந்து அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஷோ காட்டுற பொம்மைகளாக தான் இங்கே அரசியல் வந்து பயன்படுத்துகிறாங்க. அரசியல் சாக்கடை என்று தெரிஞ்சு தான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி நீந்திக்கிட்டு இருக்கிறாங்க. தவிர அதை தாண்டி வந்து மக்கள் சேவைக்காக எந்த நடிகையாவது நான் மக்கள் சேவை செய்கிறேன், அதுக்காக நான் வந்து இந்த நடிப்புலகத்தை விட்டு வெளியே வந்து நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாரும் வரல. jayalalitha உட்பட, jayalalitha கூட வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து அதாவது நடிப்புலகத்திலேருந்து விலகின பிறகு தான் முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சினிமா உலகத்திலேருந்து விலகின பிறகு தான் அரசியலுக்கு வராங்க. jayalalitha கூட சொல்கிறேன் நான்.
சார், nayanthara வந்து அரசியலுக்கு வர போறதா வந்து ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை பரவலாக அப்படி பேசப்படுதுமா. ஏற்கனவே இந்த அம்மா வந்து இப்போ சமீபத்தில் கூட வந்து இந்த வெள்ளத்தில் வந்து சில உதவிகள் செஞ்சாங்க. ஆனால் அவங்க பேனர் அவங்க பேரை போட்டு பண்ணிட்டாங்கன்னு ஒரு சர்ச்சையாச்சு. nayanthara வந்து பல முக்கியமான கட்சிகள் வந்து இழுக்க பார்க்கறது உண்மை. குறிப்பாக தேசிய கட்சியில் காங்கிரஸ் கட்சியும் வந்து இழுக்க பார்க்கறது, பிஜேபியும் வந்து இழுக்க பார்க்கறது தான் nayanthara. nayanthara வந்து இன்றைக்கி வந்து பெரிய அளவில் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு சுமார் ஒரு 17-20 வருஷமாக கிட்ட அவங்க வந்து கதாநாயகியே இருக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது எல்லா நடிகையும் அந்த மாதிரி இருக்க முடியறதில்லை. எல்லா கதாநாயகரோடும் நடித்த நடிகை, அவர் கூட அவங்க கூட நடித்த நடிகர்கள் கூட பல பேர் இப்போ வந்து மார்க்கெட் இல்லாமல் போனவங்களாம் இருக்கிறாங்க. இப்போவும் அந்த அம்மா ஃபுல் மார்க்கெட்டில் இருக்காங்க, ஃபுல் பீக்கில் இருக்கிறாங்க. எப்படி soudharya வந்து ஒரு பிஜேபி சைடில் தான் அந்த அம்மா இழுக்கப்பட்டாங்க கர்நாடகாவில். அது மாதிரி ஒரு வேளை பிஜேபியில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான் சினிமா வட்டாரத்தில் ஒரு பேச்சு இருக்குது.
ஒருவேளை தேசிய கட்சியில் போய் அவங்க சேர்ந்தாங்கன்னா நிச்சயமாக தேசிய கட்சி தான் சொல்கிறாங்க. காங்கிரஸில் போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஒருவேளை வந்து பார்த்திங்கன்னா வந்து nayanthara வந்து பிஜேபியில் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. எது ஒன்றும் வெளியில் வந்து இது வரைக்கும் வந்து வெடித்து வெளியே வரல. ஆனால் அவங்க இந்த வெள்ளத்தில் சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் செய்யாதவங்க இந்த வெள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேடிஸ்க்கு நாப்கின்லாம் கொடுத்தாங்க. ஸோ பெண்கள் ஆதரவு கவரத்துக்காக கொடுக்கப்பட்டதாக தான் சொல்லப்படுது. அதனால் பொறுத்து வந்து பார்ப்போம். ஒருவேளை வந்து பிஜேபியில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சினிமா வட்டாரத்திலும் அரசியல் வட்டாரத்திலும் பேசப்படுது. பார்க்கலாம்.
இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க அதே பீக்கோட
அவங்க nayanthara தரப்புலேருந்து எதுவும் சொல்லாமல் நம்ம அவசரப்பட்டு எதுவும் சொல்லக்கூடாது.
சரி, இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க அதே பீக்கோட வந்து அவங்க அரசியலுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு எம்பின்ற நிலையை எட்டலாம், ஒரு எம்பின்ற நிலையை எட்டலாம். எம்எல்ஏவை நிச்சயமாக வர மாட்டாங்க, அவங்களாம் எம்பிக்கு தான் ஆசைப்படுவாங்க. அதனால் வந்து அதுக்கான வந்து வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லலாம். பரவலாக வந்து இங்கே நிற்கிறாங்களோ இல்லை, ஆனால் தேசிய கட்சி சேர்ந்தாங்கன்னா அங்கே தமிழ்நாட்டை நின்று தான் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை, எங்கே வேணால் சேரலாம். ராஜ்யசபா எம்பி வாங்கின பல நடிகைகள் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அரசியல் சாக்கடையில் நீந்தினவங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பி ஸ்ட்ரைட்டாக மக்களை சந்திக்காமல் மக்கள்கிட்ட வாக்கு வாங்காமல் ஸ்ட்ரைட்டாக ராஜ்யசபா எம்பி வாங்கினவங்களாம் இருக்கிறாங்க. சரிங்களா? ஏன் குறிப்பாக காங்கிரஸை சொல்லப்படுங்கிறா வந்து ஸ்ரீதேவி அவங்க வரல. அவங்க வந்து எம்பி பதவி வாங்கணுன்ற அந்த அம்மாவுக்கு அந்த எண்ணம் இல்லை. அவங்க தனக்கு வந்த பதவியை ராஜீவ்காந்தி கிட்ட பேசி, ராகுல் காந்தியில் ராஜீவ்காந்தி கிட்ட பேசி விருதுநகர் தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க சித்தப்பாவுக்கு வாங்கி கொடுத்தாங்க, சீட்டு வாங்கி கொடுத்தாங்க. அது மாதிரி எல்லாம் இருக்குது. MP Seat வாங்கி கொடுத்தாங்க. அந்த டைமில் விருதுநகர் ஒரு சோகமான ஒரு செய்தி என்னென்னா, விருதுநகரில் வந்து காமராஜருடைய பேரனா யாரோ ஒரு சீட்டு கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து ராஜீவ்காந்தி வந்து காமராஜர் பேரனுக்கு கொடுக்காம ஸ்ரீதேவியோட சித்தப்பாவுக்கு சீட்டு கொடுத்ததா ஒரு தகவல் கூட இருக்குது. ஸோ இப்படி தேசிய கட்சிகளில் வந்து இணைஞ்சாங்கன்னா சீக்கிரமாக எம்பி பதவி எட்டிடுவாங்க. ஸோ நயன்தாராவும் சீக்கிரமாக நம்ம ஒரு எம்பியாக பார்க்கலான்றது.
சார், இவ்வளவு நேரம் வந்து நடிகைகள் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கான நோக்கமும் அவங்களுக்கு வந்து அரசியல் ஆசை வந்து எதனால வருது அப்படின்றத பத்தி பல விவரங்களை வந்து என்னோட பகிர்ந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.